சபரிமலைக்கு செல்லும் தனது தம்பியின் நண்பர்களை வீட்டிற்கு அழைத்து சென்னையை சேர்ந்த ரியா என்ற இஸ்லாமிய பெண் செய்துள்ள செயல் சமூக வலைதளத்தில் லட்சக்கணக்கானோரை நெகிழ வைத்துள்ளது. அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் கடைசியில் அந்த இஸ்லாமிய சகோதரி செய்த செயலை கண்டு எங்கள் உறவினர்கள் கூட இப்படி செய்வார்களா என தெரியவில்லை என சபரிமலை பக்தர்கள் நெகிழ்ந்து போய் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து என்ன செய்தார்கள் என்பதை பாருங்கள்.
என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மலைக்கு போறாங்க. இன்னைக்கு நம்ம வீட்ல அவங்க எல்லாருக்குமே வந்து ஸ்பெஷல் விருந்து வந்து.
வணக்கம், வணக்கம்,
வணக்கம். என்ன?
சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு.
அண்ணே வாங்கண்ணே என அன்போடு அவர்களை வீட்டிற்குள் அழைத்து தடபுடலாக அவர்களுக்கு விருந்து வைக்கின்றார் அந்த இஸ்லாமிய சகோதரி. அவர்களுக்கு என்ன வேண்டும் என கேட்டு கேட்டு தன் கையாலே உணவை பரிமாறுகின்றார். இதை கண்ட சபரிமலை பக்தர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதே இவ்வாறு கூறுகின்றனர்.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும்.
அந்த பக்தர்கள் வயிறார அந்த இஸ்லாமிய சகோதரி வீட்டில் அமர்ந்து சாப்பிடுகின்றனர். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் சபரிமலை பக்தர்கள் சாப்பிட்ட இலையை அந்த இஸ்லாமிய சகோதரியை எடுக்கின்றார். இதை கண்டு நெகிழ்ந்து போய் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து அந்த இஸ்லாமிய சகோதரியை வாழ்த்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர்.
வென்று மழையிலே அகிலங்கள் நனையவே.
மத நல்லிணக்கத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்பதை இது போன்ற சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகின்றது.